Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த அதிகாலை பொழுதுல நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாள் நாம் பார்க்க போகிற தேவ செய்தியின் தலைப்பு காத்திருப்பதில் நிகரற்றவர். மத்தேயு 11:28. வருத்தப்பட்டு பாரம் சுமக்குறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இந்த வார்த்தையை நாம் பார்க்கும்போது ஆண்டவராகிய கர்த்தர் ஒரு அழைப்பை கொடுக்கிறார். யாருக்கு இந்த அழைப்பு என்று நாம் பார்க்கும்போது, என் நுகத்தை நீங்கள் சுமந்து கொண்டு உங்கள் நுகத்தை எல்லாம் என் மீது வைத்து விடுங்கள், என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவரை பின்தொடருகிற ஒரு கூட்ட ஜனங்கள், அவர்களுக்கு தேவன் கொடுக்கிற ஒரு அழைப்பு என்ன? நீங்கள் பாரம் சுமக்க வேண்டாம், என் மேலே வச்சிருங்க, என் பாரம் உங்களுக்கு சுமக்கிறதுக்கு இலகுவாக இருக்கும், உங்கள் தூக்க முடியாத சுமைகளை என் மீது வைத்து விடுங்கள் என்று சொல்லி நமக்காக காத்திருக்கிறார். பொதுவாக அதிகாரத்தில் உள்ளவர்கள், ஒரு அந்தஸ்தில் உள்ளவர்கள், அவர்கள் அந்த கட்டளையை கொடுத்த பிறகு அவர்கள் அதிகமாக காத்திருக்க மாட்டாங்க. பயமுறுத்தியாகிலும் அந்த காரியத்தை செய்யும்படி நிர்பந்தமான ஒரு நிலைமையில அவர்கள் நடத்துவாங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோ நமக்காக காத்திருக்கிறார். இதய கதவை தட்டி வெளியே நின்று நம்முடைய செயலுக்காக அவர் காத்திருக்கிறார். அவருக்கு நிகர் யாருமே இந்த உலகத்துல இல்லை. யோவான் 6:37 முதல் 39 வாசிக்கிறோம். புறம்பே தள்ளவே மாட்டார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. பிதாவானவர் எனக்கு கொடுக்கிற யாவும் என்னிடத்தில் வரும், என்னிடத்தில் வருகிறவனை நான் புறம்பே தள்ளுவதில்லை. என் சித்தத்தின்படி அல்ல, என்னை அனுப்பினவருடைய சித்தத்தின்படி செய்யவே நான் வானத்திலிருந்து இறங்கி வந்தேன். அவர் எனக்கு தந்தவைகளில் ஒன்றையும் நான் இழந்து போகாமல் கடைசி நாளில் அவைகளை எழுப்புவதே என்னை அனுப்பின என் பிதாவின் சித்தமாயிருக்கிறது. இந்த இடத்துலையும் நான் பார்க்கும்போது அவர் என்னிடத்துல வருகிறவனை நான் புறம்பே தள்ளுகிறதே இல்லை என்று ஆவலோடு காத்திருக்கிறார். பிதா யாரையெல்லாம் என் கையில் கொடுக்கிறாரோ அவர்கள் எல்லாரும் நான் என்னால் உயிர்ப்பிக்கப்பட வேண்டியவர்கள். ஆதலால் அவர்களை நான் புறம்பே தள்ளுவதில்லை. ஆனால் இன்றைக்கு நாம் இயேசுவை புறம்பே தள்ளிவிட்டு, நம்மில் சிலர் புறம்பே தள்ளிவிட்டு பல மார்க்கங்களை தேடி நாம் அலைந்து திரியும் போது தான் ஆண்டவரால் கைவிடப்பட வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்குள் நம்மில் சிலர் கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது. ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, உனக்காக நான் காத்திருக்கிறேன், அழைப்பு கொடுத்து காத்திருக்கிறேன்.
விசுவாசித்து காத்திருக்கிறேன், நீ என்னிடத்தில் வருவாயானா நான் உன்னை புறம்பே தள்ளவே மாட்டேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இன்றைக்கு உலகம் நம்மை வெறுத்து பகைத்து நம்மை புறக்கணிக்கும் போது அந்த பிரியாத நேசரை விட்டு நாம் பிரிக்கிறோமா, அவரை பற்றி கொள்ளுகிறோமா என்று நாம் வேதத்தில் நம்மை யோசித்து பார்க்க வேண்டும். லூக்கா 20:9-19 கூட நாம் வாசிக்கும் போது இதில் ஆண்டவர் ஒரு உவமையை சொல்லுகிறார். இதில் பார்க்கும்போது ஒருத்தன் ஒரு திராட்சை தோட்டத்தை உண்டாக்கி குத்தகையாக அதை விட்டுட்டு நெடுநாளாக புறதேசத்துக்கு போகிறான். கனி காலம் வந்தது என்று அறிந்து அதை வாங்கி வருவதற்காக ஊழியக்காரனை, தன்னிடத்தில் உள்ள ஊழியக்காரனை அனுப்புகிறான். அவர்கள் இவனை பார்த்த உடனே அடித்து வெறுமையாக விட்டுட்டாங்களாம். இதை மாதிரி 3 தரம் பண்ணுகிறாங்க. அடுத்ததாக இவர் என்ன செய்கிறாரு அப்படின்னா, திராட்சை தோட்டத்தின் எஜமான் இன்னும் என்ன செய்யலாம், என் குமாரனை அனுப்பினா அவங்க பயந்து இதை கொடுத்து விடுவாங்க என்று சொல்லி தன் குமாரனையே அனுப்பின போது இவன் தான் அவனுக்கு அவனுடைய சொத்துக்கெல்லாம் ஒரு அதிபதி, இவன் சுதந்திரவாளி, இவனை கொன்னுடலாம் அப்படி சொல்லி அவனையும் கொன்று போட்டுருவாங்க. அப்போ என்ன செய்வார் அந்த எஜமான்? அந்த தோட்டக்காரனை சங்கரித்து போட்டுட்டு திராட்சை தோட்டத்தை இன்னொருத்தன் கையில் ஒப்பு கொடுப்பான் அல்லவா அப்படின்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சொல்லுகிறார், வீடு கட்டுகள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று. இந்த கல்லை எவன் தள்ளினானோ அதில் சொல்லப்பட்டிருக்கு, இந்த கல் எவன் மேல் விழுகிறதோ அவன் நொறுங்கி போவான். இந்த கல்லை உதறி தள்ளுகிறவன் அவன் வேதனைப்படுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த கல்லின் மேல் விழுகிறவன் நொறுங்கி போவான், இந்த கல் எவன் மேல் விழுமோ அவன் நொறுங்கி நசுக்கப்படுவான் அப்படின்னு சொல்லி உடனே பிரதான ஆசாரியர் தெரிஞ்சுக்கிட்டாங்க, நம்மளை பற்றி தான் அவர் சொல்கிறாருன்னு, கொலை பண்ணிடலாமா அப்படின்லாம் யோசித்தாங்க. ஆனால் பிதாவின் சித்தம் நிறைவேற்றப்படும் காலங்கள் வரைக்கும் அவர் யார் கையிலையும் ஒப்பு கொடுக்கப்படவே இல்லை. இந்த நாளில் நம்மை கூட ஒருவேளை உலகம் புறக்கணித்து நம்மை புறம்பே தள்ளும்போது இந்த தேவனை ஏற்றுக்கொண்டது நிமித்தம், ரட்சிக்கப்பட்டது நிமித்தம், நாம் வேறு பிரிந்து வாழ்கிற வாழ்க்கை நிமித்தம், வேலை செய்கிற ஸ்தலத்திலேயோ ஒரு குடும்பத்திலேயோ இல்லை சமுதாயத்திலேயோ மற்ற எந்த இடத்துல நாம் நிராகரிக்கப்பட்டாலும் அதை குறித்து நாம் கவலைப்படக்கூடாது. ஏன்னா நாம் ஆண்டவருடைய பாதுகாவலுக்குள் ஒரு அடைக்கல பட்டணத்திற்குள் நாம் இருக்கிறோம். அவர் நம்மை ஒருபோதும் ஜனங்கள் கரத்துல விட்டு கொடுக்க மாட்டார். நமக்கு தீமை செய்து நம்மை அழித்து விட துடிக்கிற ஒருவர் கரத்திலே ஆண்டவர் விட்டுவிடவே மாட்டார் என்பதை நாம் வாசிக்கிறோம். ஸ்தேவானை குறித்து பார்க்கும்போது ஸ்தேவான் ஆண்டவருடைய அற்புத அதிசயங்களை மிகுதியாய் செய்கிறான். அவருடைய பாவங்களை கண்டித்து உணர்த்தி போதிக்கிறான். இதை கேட்கும்போது அவங்க எல்லாருக்கும் இந்த ஸ்தேவான் மேல கோபம் வருது. அவன் பரிசுத்த ஆவியினால் நிறைந்து வானத்தை பார்த்து மேலான தரிசனங்களை காண்கிறான். தேவனுடைய மகிமை வலது பார்சத்தில் இயேசுவானவர் நிற்கிறது, வானங்கள் திறந்திருக்கிறது, மனுஷகுமாரன் தேவனுடைய வலது பார்சத்தில் நிற்கிறது, அனைத்தையும் நான் காண்கிறேன் சொல்லும்போது எல்லாரும் அவன் மீது உரத்த சத்தமாய் அவன் மீது எதிராக பேசி ஒருமனப்பட்டு அவன் மேலே பாய்ந்து அவனை நகரத்துக்கு புறம்பே தள்ளி கல்லெடுத்து எறிந்து கொள்றாங்க. அப்போ அவன் ஜீவன் போகிறதுக்கு முன்னாடி ஆண்டவரிடத்துல கேட்கிறான், இயேசுவே என் ஆவியை ஏற்றுக்கொள்ளும்னு சொல்லிட்டு இந்த குற்றத்தை இவர்கள் மேல் சுமத்தாதிரும் என்று சொல்லி அவன் மரித்தான் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். இப்படி ஸ்தேவானை போல புறம்பே தள்ளப்பட்ட ஒரு நிலைமை இருக்குதா? அநேகர் தனித்து விடப்படுவாங்க ஊழியம் செய்கிறதுனால, தேவனுக்காக ஊழியம் செய்கிறது நிமித்தமாக தனித்து நின்று ஊழியம் செய்கிற அநேகரை இந்த உலகம் தள்ளிவிட்டாலும் கர்த்தர் சொல்லுகிறார், நான் உனக்காக காத்திருந்து கண்டடைந்த விலையேற பெற்ற ஒரு நல்ல முத்து, நான் உன்னை என் கரத்திலே வைத்திருக்கிறேன், நீ ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று ஆண்டவர் இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகிறார். ஆதலால அவர் காத்திருக்கிற அந்த தேவனுக்கு நாம் மகிழ்ச்சியை கொடுக்கிறோமா? மார்க் 5:26 முதல் 30 கூட நாம் வாசிக்கும் போது இந்த இடத்துல தன்னை தேடி வந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீ, அவளுக்கும் அவர் இடம் கொடுத்தார். அவர் ஒரு தீர்க்கதரிசி. யார் வருகிறாங்க, யார் தம்மை தொடுகிறாங்க, என்ன அற்புதங்கள் நடக்குது யாவையும் அறிந்திருந்தார். அவர் தன்னை நோக்கி இத்தனை பெரிய கூட்டத்துல தன்னுடைய இயலாமை நிமித்தம் இனி வழியே இல்லைங்கிற நிலைமையில அந்த ஆண்டவர் இயேசுவின் வஸ்திரத்தையாவது தொட்டு சுகம் பெறுவேன் என்று வந்திருந்த அந்த பெரும்பாடுள்ள ஸ்திரீயின் இருதயத்தை அறிந்து, அவளுடைய நிலைமை அறிந்து அவளை ஏற்றுக்கொண்டார், அனுமதித்தார். பரிசுத்தமுள்ள தேவன் அனுமதித்தார். தேவனுடைய மிகுந்த இரக்கத்தினால் அவள் சுகம் பெற்றாள் என்று சாட்சியாக நின்றாள் என்று நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அதுபோல இந்த நாள்ல நம்மை உலகம் ஒருவேளை பல காரியங்களால் தீட்டுப்பட்டவர்கள் என்று அவர்கள் நினைத்து கொள்ளலாம், நம்மை ஒதுக்கி வைக்கலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனாய் அநேக பாதைகளுக்கு உட்படுத்தப்பட்டார். எபிரேயர் 13:11 முதல் 15 வாசிக்கிறோம்.
அவர் எங்கே பாடுபட்டார்? இயேசு தம்முடைய சொந்த இரத்தத்தினாலே ஜனத்தை பரிசுத்தம் செய்யும்படியாக நகர வாசலுக்கு புறம்பே பாடுபட்டார். ஆதலால நாம் அவருடைய நிந்தையை சுமந்து பாளையத்துக்கு புறம்பே அவரிடத்திற்கு புறப்பட்டு போக கடவோம். நிலையான நகரம் இங்கே கிடையாது. அதனால வரப்போகிற நகரத்தை தேடுகிற நமக்கு தற்காலிகமான துன்பங்கள் இது ஒன்றுமே செய்ய முடியாது. ஏன்னா நாம் பிரவேசிக்க போகிற நித்திய நித்தியமான ராஜ்யத்திற்காக இந்த நாளிலே நாம் ஸ்தோத்தரித்து தேவனை மகிமைப்படுத்த வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. லூக்கா 6:22-23 கூட வாசிக்கிறோம். மனுஷகுமாரன் நிமித்தமாக ஜனங்கள் உங்களை பகைக்கிறாங்களா, புறம்பாக்குறாங்களா, நிந்திக்கிறாங்களா, உங்க நல்ல நாமத்தை பொல்லாததுன்னு சொல்லுகிறாங்களா? பாக்கியவான்களா இருக்கிறீர்கள், சந்தோஷமாயிருங்க, பரலோகத்தில் உங்களுக்கு மிகுந்த பலன் உண்டு என்று கர்த்தர் சொல்லுகிறார். மனதில் இதை நிறுத்துவோம், தேவனை பற்றி கொள்வோம். ஒருபோதும் தேவனுடைய அரவணைப்பிலிருந்து கடந்து செல்லாதபடி நாம் கடைசி பரியந்தம் கர்த்தருடைய பிள்ளைகளாய் ஜீவிப்போம். தேவன் நம்மோடு பலத்த காரியங்களை செய்வார். ஜெபிக்கலாமா? எங்கள் பரலோக தேவன், இந்த சத்தம் கேட்ட தமது பிள்ளைங்க ஒவ்வொருத்தரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, போகிற பாதையில துணையாய் நிற்பீராக. இதுவரைக்கும் இன்னும் அநேக ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்பட வேண்டும் என்று சொல்லி பிதாவின் ஒரு கட்டளைக்காக நீர் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறீர், காத்திருக்கிறீர் அப்பா. இல்லைன்னா இன்றைக்கு பூமியில நடக்கிற அநேக அசம்பாவிதங்கள் நடுவில் தேவனுடைய பிள்ளைகள் வடிக்கிற கண்ணீரை பார்க்கிற தேவன் அமைதியா இருக்க மாட்டீர். பொறுமையாக காத்திருக்கிறீர் பிதாவின் ஒரு வார்த்தைக்காக. எங்களுக்காக காத்திருக்கிறீர். உம்முடைய பரிபூர்ண சித்தம் செய்ய நாங்கள் எங்களை அர்ப்பணிப்போமா என்று காத்திருக்கிறீர். ஆண்டவரே, உம்மால் காத்திருக்க ஆண்டவரே தகப்பனே முடியும். ஆனால் நாங்கள் தகப்பனே உமது நம்பிக்கை அவமாக்கும்படி ஜீவியாதபடி அர்ப்பணித்து வாழ உதவி செய்வீராக. நீர் நல்ல தேவன், எங்களை ஆசீர்வதியும். நெருக்கத்திலிருந்து விசாலத்துக்கு ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு வாரும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.